புறக்கணிப்பிற்கு மட்டுமே பழகி பழக்கப்பட்டிருந்த ஒரு சமூகத்தை தலை நிமிரச் செய்தார் ஒரு தலைவர். ஒருவரை மரியாதையுடன் அழைப்பதே மனிதருக்கான அறம் என்பதை சொல்லி திருநங்கை என்ற அடையாளத்தை தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். திரு எனும் மரியாதையை தந்தது மட்டுமல்லாமல் அவர்கள் வாழ்வில் உயர அடித்தளமிட்டார். முத்தமிழறிஞர் கலைஞரிட்ட விதையை ஆலமரமாக வளர்த்தவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திருநங்கைகளுக்கு கல்வி எனும் கதவினை திறந்தார், பொருளாதார கதவினை திறந்தார், சுயமரியாதை எனும் கதவினை திறந்தார், சமூக மரியாதை எனும் கதவினை திறந்தார், அரவணைப்பு என்ற கதவினை திறந்தார் நம் முதல்வர். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தந்த வெளிச்சத்திலிருந்து இந்தியாவிலேயே முதல் திருநங்கையாக தமிழ்நாட்டிலிருந்துதான் காவல்துறையில் அடியெடுத்து வைத்தார் ஒருவர். இந்தியாவின் முதல் வழக்கறிஞராக தமிழ்நாட்டின் திருநங்கையே பொறுப்பேற்றார். இப்படி ஒவ்வொரு துறையிலும் தமிழ்நாட்டின் திருநங்கைகள் கால் பதித்து வருகின்றனர். திருநங்கை அடையாள அட்டை, மருத்துவ காப்பீடு, குடும்ப அட்டை, சுயதொழில் மானியம், விடியல் பயணம், திருநங்கையர் கொள்கை வெளியீடு, கலைஞர் கனவு இல்லம் என திருநங்கைகள் நலன் காக்கிறது திராவிட மாடல் அரசு. இன்றும் சில இடங்களில் விழிப்புணர்வின்றி சில திருநங்கைகள் புறக்கணிக்கப்படுவதை கருத்தில் கொண்டு அவர்களையும் அரவணைக்க நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரண் என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் சென்னை மற்றும் மதுரையில் ரூபாய் நாற்பத்தி மூன்று புள்ளி எட்டு எட்டு லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு அரண் இல்லங்கள் நிறுவப்படுகின்றன. இங்கு குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டு ஆதரவின்றி நகரங்களுக்கு வரும் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுடன் அதிகபட்சம் மூன்றாண்டுகள் வரை தங்குமிடம் வழங்கப்படும். திருநங்கையர் தங்களின் வாழ்க்கையை மரியாதையுடனும் சுய நம்பிக்கையுடனும் தொடர அரண் திட்டத்தை தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சமூக நலத்துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.